இன்றைக்கி என்ன எங்கே வந்திருக்கேன்னா வந்து ஃபார்முக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது. அதனால் பேஸ்கெட்ஸ்லாம் எடுத்திருக்கேன். நான் போய் பிக் பண்ண போகிறேன். வாங்க, எப்படி பிக் பண்ணுறதுன்னு நானும் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி அது வளருதுன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கும். இப்போ வந்து ஸ்ட்ராபெரிஸ் வந்து எப்படி வந்து விளையுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து செடிஸ்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து ஸ்ட்ராபெரி ஃபீல்ட்ஸ் கீழே இருக்குல்ல குட்டி குட்டியாக. ஸோ நான் வந்து அதில் எங்கே ஸ்ட்ராபெரி விளையுதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சம் பிக் பண்ண போகிறேன் இன்றைக்கி. அதனால் ஒரு பேஸ்கெட் வச்சுருக்கேன். இங்கே வந்து ஸோ ஸ்ட்ராபெரிஸ் வந்து இந்த மாதிரி பிக்கணும் அழகாக. ஸோ இங்கெல்லாம் இருக்குது ஸ்ட்ராபெரிஸ். நான் உங்களுக்கு வந்து கிட்ட வந்து காட்ட போகிறேன். கீழே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ரெட்டாக இது நல்லா பழுத்திருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இங்கே மாதிரி நல்லா ஸ்ட்ராபெரிஸ்லாம் நல்லா முழுசாக வளர்ந்துருக்கு. இங்கே என்னென்னா இந்த ஃபார்மில் வந்து நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ வந்து நம்ம அதுக்கு பே பண்ணணும். ஸோ வந்து நல்லதாக பார்த்து கொஞ்சமாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பட் நம்மளே வந்து பிக்கிறது தான் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நான் வந்து செலக்டிவாக அங்கே இங்கே தான் வந்து பிக் பண்ண போகிறேன். இது பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா பெருசாக இருக்குது, ரெட்டாக இருக்குது. ஸோ பேஸ்கெட்டில் போட்டுக்கலாம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் போகலாம். இந்த ஃபுல்லாகவே ஸ்ட்ராபெரிஸ் தான். இந்த எல்லா ரோஸுமே ஸ்ட்ராபெரிஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் வளரணும், நல்லா ரெட் ஆகணும். இது வந்து இப்போ லைட்டாக இருக்குது கொஞ்சம். இன்னும் ரெட்டிஷாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நான் இன்னும் கொஞ்சம் ரெட்டாக இருக்கான்னு பார்க்க போகிறேன். இங்கெல்லாம் வந்து நல்லா கிளஸ்டராக ஃபார்ம் ஆகிருக்கு, நிறைய இருக்குது. கொச்ச கொச்சன்னு வருது. காயாக இருக்கும்போது இந்த மாதிரி க்ரீனாக இருக்கும் ஃபஸ்ட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பழுக்க ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரெட் ஆகும். அப்புறம் நல்லா ஃபுல்லாக பழுத்ததுக்கப்புறமா இது வந்து it's ready to big. அதனால் இது எடுத்துக்க போகிறேன். இது நல்லா டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். இதெல்லாம் வந்து வளரணும். ஸோ ஒரு பிரான்ச்லேயே வந்து நிறைய இந்த மாதிரி கொச்ச கொச்சன்னு வருது. ஆனால் லீஃப் வந்து இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி வருது. லீவ்ஸு ஷார்ட்டாக இருக்கும். ஸ்ட்ராபெரி ரொம்ப ஹைட்டாக வளராது ஸ்ட்ராபெரி. ஸோ இந்த மாதிரி கீழே வச்சு இது எடுத்துக்கலாம் நம்ம. இது கூட நல்லா வளருது. ஸோ இங்கே வந்து நம்ம ஸ்ட்ராபெரிஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல பழுத்த ஸ்ட்ராபெரிஸ் வேணும் நமக்கு. இதுவும் நல்லா இருக்குது, பெருசாக நல்லா முழுசாக வளர்ந்துருக்கு. அதை எடுத்துக்கலாம். ஸ்ட்ராபெரிஸ் வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அப்படியே சாப்பிட்லாம். இதோ இங்கே பாருங்கள், எடுத்துக்க போகிறேன். அதோட சீசன் வந்து யூஸ்வலாக நல்லா April, May, June, mostly July வரைக்கும் தான். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ் இருக்கும். ஒரு இடத்துல ஒரு மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் டிஃபர் ஆகும். இது நல்ல ஒரு பிரிட்டிஷ் ஸ்ட்ராபெரிஸ் நல்லா சூப்பராக பழுத்திருக்கு. அழகாக ஸ்ட்ராபெரி ஷேப்பில் இருக்குது. இது நல்லா இது எடுத்துக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி மேலே புள்ளி புள்ளியாக இருக்கும். அதான் அதோட ஸ்ட்ராபெரிக்கு ஒரு அழகு தரும். எடுத்தாச்சு. நிறைய ஸ்ட்ராபெர்ரி வந்துடுச்சு ஆல்மோஸ்ட். இன்னும் ஒரு 4-5 ஸ்ட்ராபெர்ரி இதோட நான் ஸ்ட்ராபெர்ரி பிக்கிங்கை ஸ்டாப் பண்ண போகிறேன். ஸோ இது டெம்டிங்காக இருக்கும் ஆக்சுவலாக. நல்லா பிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஆனால் நிறைய எடுத்துகிட்டு போய் வேஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும் வேறு. அதனால் எவ்வளோ சாப்பிட முடியும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது பாருங்க, நல்லா ரெட்டாக இருக்குது, குட்டியாக ரெட்டாக இருக்கு, நல்லா எடுத்துக்கலாம். It's nice. This should be enough. அதனால் நான் இது அப்புறமா போய் வெயிட் போட்டு நான் எவ்வளோன்னு பே பண்ணி எடுத்துப்பேன் இதை. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ராபெரிஸில் இந்த மாதிரி க்ரோ பேக்ஸை கூட பண்ணுவாங்க. ஃபுல்லாக வந்து இங்கேயே அப்படியே மண் இருக்குது, இதில் ஒரு பேக் மாதிரி இருக்குல்ல, அது அப்படியே இந்த மாதிரி ஹைட்டில் ஏற்றிட்டாங்க. ஏன்னா வந்து தரையில் இல்லாமல் வந்து இது ஹைட்டில் வளருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ராபெரிஸ் இன்னும் வளரணும் நல்லா. இப்போ தான் க்ரீனாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ இந்த பஞ்ச் ஃபுல்லாக நல்லா வளரணும். இதுதான் ஸ்ட்ராபெரியோடைய ஃப்ளவர், அழகாக இருக்குது, நல்லா ஒயிட் பெட்டல்ஸ் வச்சுருக்கு. ஸோ இந்த லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி டிசைனில் இருக்கும். ஸோ நம்ம ஜென்ரல் கான்செப்டில் வந்து பூ வந்து காயாகி காய் வந்து கனியாகும். அதனால் வந்து நல்லா பூக்கள்லாம் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நல்லா க்ரோ ஆகணும் இனிமேல் தான். நல்லா வாட்டர் பைப்ஸ்லாம் வந்து அடியில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி. அப்புறம் வந்து அது நல்லா வாட்டர் வந்து அது அப்படியே போகும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இங்கே ஏற்கனவே ஒரு நல்லா அழகாக க்யூட்டாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி ஃபுல் பஞ்ச் வந்து நல்லா ஒரு ஃபுல் செடியில் இருக்கும். இந்த மாதிரி நிறைய செடி பக்கத்தில் பக்கத்தில் நட்டுருக்காங்க. அதனால் வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே ஸ்ட்ராபெர்ரி ஃபார்மாக இங்கே வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ராஸ்பெரிஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் நம்ம. ராஸ்பெரிஸ் பற்றி இங்கே போட்டிருக்காங்க. நிறைய high in antioxidants, vitamin C and நல்ல வந்து ஒரு ஃபைபர் கண்டென்ட் இருக்குது அதில். அது வந்து ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் உடனே நம்ம வந்து சாப்பிடணும், ரொம்ப வந்து அதை நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. ஸ்ட்ராபெரிஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து தரையிலே வந்து கீழே வளைஞ்சிருக்கும். இது வந்து ராஸ்பெரி வந்து கொஞ்சம் ஹைட்டில் இருக்கும், ஸ்ட்ராபெர்ரி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து அது கொஞ்சம் டெலிகேட்டாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது. ஸோ இதுதான் ராஸ்பெரி. ராஸ்பெரிஸ் வந்து நம்ம நிறைய ஜூஸஸ்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். நான் பிக் பண்ண போகிறனால, ஹேண்ட் பிக் பண்ண போகிறனால வந்து ஸ்பெசிஃபிக்காக நல்லா அழகாக இருக்க மட்டும்தான் நான் எடுக்க போகிறேன். எதெல்லாம் ரெடி இல்லையோ அதெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு ரெட் கலரில் வரும்போது நல்லா ரெடியாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே அடியில் ஒன்று ஒளிஞ்சிருக்கு. இது நல்லா ஜூஸாக இருக்கும், இன்னும் ரெட்டாக இருக்குது நல்லா. ஸோ இந்த மாதிரி வந்து பஞ்சாக நல்லா வளரும். இங்கே பாருங்கள், எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்து உள்ளே வந்து சாஃப்டாக இந்த மாதிரி ஹோல் மாதிரி வரும். அதை எடுத்து போட்டு நம்ம இது மட்டும் சாப்பிடலாம். ஸோ நம்ம வந்து ராஸ்பெரிஸ் வந்து நம்ம பிக் பண்ணிகிட்ருக்கோம். ராஸ்பெரிஸ் நல்லா இது மாதிரி ஹைட்டாக வளரும். அது கூட வந்து நல்லா கொத்து கொத்தாக இருக்கும். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் அழகாக வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி பஞ்சாகவும் இருக்கும். இந்த மாதிரி பச்சையாக இருக்கும் போது நம்ம வந்து எடுக்கக்கூடாது. நல்லா காயாக இருக்குது. அந்த காய் வந்து நல்லா பழமாக மாறும் போது இந்த மாதிரி நல்லா ரெட் ஆகும். ஸோ இந்த ராஸ்பெரிஸ்லாம் நம்ம எடுத்துக்கலாம்.
சும்மாவும் சாப்பிட்லாம், நம்ம வந்து நல்லா ஜூஸ் அடித்து குடிக்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் வந்து நம்ம அப்படியே சாஞ்சிராமல் இருக்கிறதுக்காக மெயினாக வந்து இந்த மாதிரி பார்த்திங்களா நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கூட கிளிப்ஸ்லாம் போட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க ஒரு ஒரு ஸ்டெம்மையும் நல்லா இந்த மாதிரி நல்லா ஹோல்ட் பண்ணுறதுனால அது வந்து நேராக வளருது. இங்கே அழகாக ஒரு ராஸ்பெரி எடுத்துக்கலாம் அதை. ஸோ வந்து அது கீழே விழுந்துடாமல் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து ராஸ்பெரிஸ். ஸோ நல்லா நல்லா வந்து வளர்ந்துருக்கு. நம்ம வந்து நிறைய எடுக்க வேண்டாம், போதும் நமக்கு. ஏன்னா இது பத்திரமா வைக்க முடியாது, ரொம்ப வந்து அப்படியே அமுங்கி போயிடும் ஒரு மாதிரி. ரொம்ப வந்து டெலிகேட்டான ஒரு ஃப்ரூட் இது ஆக்சுவலாக. ஸ்ட்ராபெரிஸ்னால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த ராஸ்பெரிஸ் வந்து அப்படி கையில் அமுத்துனாவே வந்து நல்லா அப்படியே கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கோம். It's fine. இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் செடி பார்க்க போகிறோம். இது வந்து கூஸ்பெரிஸ். ஆனால் நம்ம ஊரில் எல்லாமே இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒரு மாதிரி. இங்கே வந்து பிங்க் கூஸ்பெரிஸ், அது மட்டும் இல்லாமல் க்ரீன் கூஸ்பெரிஸ்னு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம ஊரில் வந்து நெல்லிக்காய் வந்து நல்லா பெருசாக ரவுண்டாக இருக்கும். அதே வந்து ஹாஃப் சைஸில் அரை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம். இது வந்து கொஞ்சம் பழமாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி இருக்காது வெரைட்டி கொஞ்சம். பட் இது வந்து இங்கே கிடைக்கிற கூஸ்பெரிஸ். இது ஒன்று கிடைக்கும். இன்னொன்று வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். செடியிலேயும் முள் இருக்கும், அந்த பழத்துலேயும் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரெட் கரண்ட்ஸ். மோஸ்ட்லி வந்து இது வந்து ஜூஸில் அந்த மாதிரி டெசர்ட் பண்ணும்போது அந்த மாதிரிலாம் இதில் போடுவாங்க. அதை இது மணி மணியாக இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி கொத்து கொத்தாக வரும். இதுவும் ஒரு berry variety. Blueberries, red berries மாதிரி இது ரெட் பெரிஸ், ரெட் கரண்ட் இது ஆக்சுவலாக. ஸோ இதெல்லாம் வந்து ரெட் கரண்ட்ஸ், பிளாக் கரண்ட்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா வந்து பிளாக் கரண்ட்டில் வந்து it has 3 times as much as vitamin C as oranges அப்படின்னு போட்டிருக்காங்க. நிறைய பிளாக் கரண்ட் வந்து நம்ம ஜூஸாகவும் குடிக்கலாம், நிறைய விட்டமின் சி இருக்குது. அப்போ ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வந்து என்ன இருக்குது, நிறைய வந்து செரிஸ் விழுந்திருக்கு. ஸோ இது வந்து செரிஸ் மரம். ஸோ இங்கே பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா வளர்ந்த செரிஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஜாமாவும் பண்ணுவாங்க, நம்ம வந்து அப்படியே வந்து சாப்பிட்லாம். இது நம்ம பிக்கலாம். இங்கே இந்த மரத்துலேருந்து இப்படி அங்கங்கே தொங்குது பாருங்கள். இந்த மேலெல்லாம் நிறைய இருக்குது. நமக்கு எட்டுற அளவுக்கு தான் நம்ம எடுக்க முடியும், மற்றெல்லாம் கீழே விழுந்துடும். அதான் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் நல்லா மிளகா மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. செரிஸ் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக இருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் இருக்குங்க. நான் வந்து ஹைட்லேருந்து எடுக்க முடியாது, இந்த அளவுக்கு எனக்கு ரீச் ஆகும். இங்கே பாருங்கள், இங்கே நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி செரி மரத்தில் வந்து நல்லா காய்ச்சிருக்கு, நம்மளே பிச்சுக்கலாம். ஸோ சிலதெல்லாம் வந்து இதுவாக இருக்குது, நல்லா நம்ம கொத்து கொத்தாக இருக்குது நல்லா. இங்கே பாருங்கள். இதில் என்னென்ன அட்வான்டேஜ்னால் வந்து நம்மளே பார்த்து எது நல்லாயிருக்கோ அதை மட்டும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு செரி பிக்கிங் பண்ணிகிட்ருக்கேன் நான் இப்போது. இதை உங்களோட ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். செரி லீவ்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இது மாதிரி நார்மலாக லீஃப் மாதிரி தான் இருக்குது. எடுக்குமா எட்டுமா? ஆ எடுத்தாச்சு. இது நல்லா கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த சைஸ் தான் நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் ஜூலை ஆகஸ்ட் ஆகணும் அது ஆக்சுவலாக செரிஸ்க்கு. இங்கே நல்லா கொத்தாக இருக்குது.
ஸோ போதும், நிறைய எடுத்தாச்சு நம்ம. ஸோ நிறைய பெரிஸ் நம்ம கலெக்ட் பண்ணியாச்சு. இங்கே சாப்பிட முடியாது. அப்புறம் இப்போ வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா வந்து செர்ரிஸ் வந்து நல்லா உயரமான மரத்தில் வந்து அழகழகாக வந்து நல்லா குட்டியாக காய்ச்சிருந்துச்சு. இப்போ இங்கே என்ன இருக்குன்னா வந்து ப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் வந்து ப்ளம்ஸ்க்கு இன்னும் சீசன் வரல. இங்கே வந்து நல்லா காயாக இருக்குது, நல்லா பச்சையாக இருக்குது, வந்து நல்லா பர்பிளாக ஆகணும். இந்த மரம் வந்து இவ்வளோ தான் வளரும், ரொம்ப ஹைட்டாக வளராது. இது செர்ரிஸ் வந்து நல்லா ஹைட்டாக வளருது. இந்த ப்ளம்ஸ் வந்து நம்ம ஊரில் டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும். இந்த ப்ளம்ஸ் வந்து கொஞ்சம் வேறு ஷேப்பில் வரும் நல்லா. நம்மள வந்து கொஞ்சம் ரவுண்டாக இருக்கும், அது கொஞ்சம் ஓவலாக வரும் ஒரு மாதிரி. ஆப்பிள் பிக்கிங், ப்ளம் பிக்கிங் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் வந்து என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம ஊர்லேயே வந்து நீங்கள் கிராமங்களில் போனீங்கன்னா வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி சில வெரைட்டிஸ் இங்கே இருக்காது, சில பெரிஸ்லாம் நமக்கு இருக்காது. பட் நம்ம லோக்கலாக வளர காய்கறிகளே வந்து எப்படி வளருது அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து சிட்டியில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப சான்ஸ் கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக நம்ம நிறைய வந்து வில்லேஜ் சைடில் விசிட் போய் பார்க்கணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு பசங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஜெனரல் நாலேஜாக இருக்கும் எப்படி வளருதுன்ட்டு. இங்கே ஓரளவுக்கு வந்து நான் சும்மா பெரிஸு உங்களுக்கு ஃப்ரூட்ஸு செடியில் எப்படி காய்க்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு காட்ட ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.